சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம்.
சித்தர் பாடல்ல சில விளக்கங்கள் சார். திருமூலர் எழுதிய பாடல். சீக்கை விளைந்தது செய் செய்வினை முட்டு இற்ற ஆக்கை புரிந்தது அழகு பழுத்தது மூக்கினில் கை வைத்து முடி மூடிக்கிட்டு கொண்டு போய் காக்கைக்கு பலி காட்டியவரை. திருமூலர்.
அதாவது மூச்சு காற்றை வந்து இறைவனோட சேர்க்கிற வழி தான். இப்போ மூக்கில் தான் மூச்சு போகுது. ஐயா சொல்றார் காற்றே கடவுள், உயிர் தான் நம்ம கடவுள்னு சொன்னாங்க. அந்த மூச்சு காற்றை போய் கரெக்டாக சரியான பாதையில் போய் அதை செய்யணும். அதில் அந்த பாதையில் நீங்கள் போனீங்கன்னா இப்போ யோகத்தில் வாரி வாரிங்கன்னா அந்த பாதை தானாக போகும். இப்போ நான் மூச்சு என்ன இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒருத்தருக்கும் வந்து தொப்புல தான் மூச்சு உருவாகுது. தொப்புல ஒரு மூச்சை கொண்டா இப்போ சுள்ளுமனையில் வையே, உச்சத்தல்ல வையே, நீங்கள் எப்படி வைப்பீங்க? இப்போ தொப்புல காற்று உருவாகுது, அதை எடுத்து வந்து வைக்கிற எப்படி வைக்க முடியும்?
இப்ப அந்த ஆ ஒரு யோகத்தை யோக
அந்த பாதையில யோக பாதையில போனால் அதுவாக போகும். நீ போகவே வைக்க முடியாது, அதுவாக போகணும், போக வைக்கணும். அதனுடைய பாதை தான் அது.
சிவவாக்கியர் பாடல்ல பேசுவானும் ஈசனே பிரம்ம ஞான உம்முள்ளே அறையான ஐவரும் அளந்த அலைந்தலைகள் செய்கிற செய்கிறார் ஆசையான ஐவரை அடக்கி ஓர் எழுத்திலே பேசிடாது இருப்பினில் நாதன் வந்து பேசுமே.
அதாவது வந்து கடவுள்ன்றது நமக்குள்ள தாங்க இருக்கு.
சிவவாக்கியர்.
எல்லா சுத்தி எல்லா சித்தரும் சொன்னது அதே தான். இப்போ வந்து நாம் வந்து அஞ்சு எழுத்தாக இருக்கிறோம், பஞ்சபூதமாக.
பஞ்சபூதமா
அவன் வந்து சிவன் வந்து ஒரே எழுத்து.
ஒரு
அது வந்து அந்த லெவலுக்கு நம்ம போகணும்னா நம்ம இந்த பாதையில் போக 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 ஒரு நாளைக்கு போய் அடையும். நமக்குள்ள தான் கடவுள் இருக்கான், நீ அந்த பாதையில் போகன்றது தான் அடையாளம்.
அந்த பா அந்த பாடத்தை வெறித்தனமா பண்ணா மட்டும்.
ஆமாம், பண்ணணும். அதை பண்ணால் மட்டும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ போகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ தான் போய் பிடிக்க முடியும்.
கம்பளி சட்டைமுனிநாதர் பாடல தானென்ற விடா விடாங்காட்டி நாதங்காட்டி சாற்றுகின்ற மௌனத்தின் சார்பு காட்டி வானென்ற பெரியோடொரு தாளமுங் காட்டி வாய்மூடி நாதிக்க வாயுங் காட்டி வானென்ற உடம்பை விட்டுக் கேசரிங் காட்டி ஊமை நின்ற விடாங்காட்டி யுரைக்கப் பண்ணிக் கோனென்ற குறுமெனுவாய் பேச பேசலாகுமோ குறும்பரே ஒரு சொல்ல வீர வீரனான்மோ வீரனான்மே.
அதாவது வந்து இது மௌன பாடத்தோட வேலை. இது வந்து ஒரு இடத்துல சொல்லுவாங்க, மௌனமாக இருக்கிறன்ட்டு வாய் முன்னு உட்காந்துப்பாங்க, எல்லாம் பார்ப்பாங்க, டிவி பார்ப்பாங்க, எல்லாம் பேசலாம் மாட்டாங்க, சைகை.
மனசு செயல் வேறதாகும்.
அது வந்து மௌனம் கிடையாது. அதாவது மௌனம் இப்போ நான் உட்காந்துக்கிறனாக்கா முன்னாடி எது போனாலும் எனக்கு தெரியாது, யார் கத்துனாலும் காது கேட்காது, வாசனை வந்தால் மூக்கு முகராது. இது மாதிரி ஒவ்வொன்றும் கடந்து போகணும். அது வந்து அந்த நிலையை போகும்போது எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும் மௌனத்தில்.
மௌனத்தில் இப்ப
அதுதான் மௌன பாடம்னு அது ஒரு பெரிய பாடம். அது அது வந்து இப்போ அது சொல்லி அது வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து ஏதோ ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுக்கே வர மாட்டேங்கிறாங்க, மௌனத்துக்கு எங்கே வராங்கம்மா?
வர கண்டிப்பா. பட்டினத்தார் பாடல்ல பிறக்கும் பொழுது கோடு கொடு வந்ததில்லை பிறந்து மனமே இறங்கும் பொழுது கொடு போவதில்லை இடைநடுவில் குறுமி குறுக்குமின் செல்வம் சிவன் தந்ததென்று கொடு கொடுக்கரியது இறங் இறங்கும் குலமருக்கு ஏன் சொல்லுவேன் கஞ்சி ஏகம்பனே கச்சி ஏகம்பனே.
அதாவது எல்லாமே வந்து அடுத்தவங்க கொடுத்து அன்புன்ற ஒன்று கொடுத்தாவே எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அந்த அன்புன்ற கொடுக்கறதுக்கே யாரும் தயாரா இல்லை. ஆமாம், சிவம் அதான் ஐயா சொல்லுவார், அன்பே சிவம், மனமே குரு. அந்த அன்பு தான் சிவமாகுது, சிவன் தான் அன்பாகுது. ஆனா இவன் புரிஞ்சிக்காத அன்புன்றது எதை இவன் எப்படி சொல்றது? நான் அன்புனாவே வந்து எதிர்பார்க்காததான். இப்ப நான் நீங்க கேட்டீங்க, அம்மா நல்லா இருந்தேன், நான் நல்லா இருந்தது வேலை முடிஞ்சு போச்சு. இதுல வந்து நல்லா இருந்தா இதுல ஏதோ ஒரு சூழ்நிலை இருந்தா அது அன்பு. அது இப்ப அன்புன்றது யாரும் எதிர்பார்க்காத கொடுக்குற ஒரு பொருள். அது எதிர்பார்க்காத, அதாவது அது வந்து வாங்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது.
கொடுக்கவும் முடியாது.
நல்லா இருந்தா அது அது அன்போட சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு ஜீவராசி நல்லா இருக்குன்னு நினைக்கலாம், ஒரு பயிர் நல்லா இருக்குன்னு நினைக்கலாம், அது அன்பு ரூபத்துல போகும்.
உணர்வோட வரணும் அன்புன்றது.
ஆமா, அந்த மாதிரி அதை கடந்து போகும்போது அந்த சிவம் வந்து அந்த சிவத்தை அடையணும்னா நம்ம அன்பா இருக்கணும், எல்லாத்தையும் கடந்து போகணும்.
அதே பாடல்ல ஊரும் சதம் இல்ல உற்றார் சதம் இல்ல உற்று பெற்ற பேரும் சதம் இல்ல பெண்ணித்தா பெண்ணித்தார் சதம் இல்ல பிள்ளைகளுக்கும் சீரும் சதம் அல்ல செல்வ சதம் அல்ல தேசத்திலே.
இப்போ நீ பிறந்தீங்க, அப்பா அம்மா பெற்று எடுத்தாங்க, எவ்வளோ நாள் உங்க கூட இருக்கிறாங்க? அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்க புருஷன் கூட வர முடியுமா?
அவங்களோட ஆயுள் காலம் இறைவன் எவ்வளவு நாள்
சொந்த பந்தம் கூட வர முடியுமா? இது அதனோட பாடல் தாம. எதுவுமே சாதம் இல்லை, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதுக்கு தான் சொல்லுவார், ஒன்றை நிறு உண்டை நிறுன்னுவார். ஒன்னே சிவம் தான், ஒன்று இருக்குன்னு நிஜமா நம்பணும். நம்மளா கிடைக்கும், நம்மளா எப்படி கிடைக்கும்? ஊர்ல இருக்கிறவங்க பூரா சந்தை கூட மாதிரி தான், எப்போனாலும் கூட எப்போனாலும் கலைஞ்சு போயிடும்.
யாரும் சதமல்ல நீள்நாள் கஞ்சி ஏகம்பனே. மனையாளும் மக்களும் வாழ்வும் தினமும் தன் வாயில் மாட்டே. இனமான சுற்றம் மயமான மட்டே வயிர்க்கேது துணை.
அதுதான் சொல்றது. செத்தா வீட்டில் சொந்த பந்தம்லாம் கொண்டை போட்டுருந்தா அது உள்ள உட்காந்துப்பாங்க. தூக்கினாக்கா அந்த கூட்டு போகிற அந்த சுடுகாடு வரைக்கும் வருவாங்க. பையன் கொல்லி போகிற வரைக்கும் வருவான். அம்மா அது பொண்டாட்டி வந்து வீட்டோட சரி, சொந்த பந்தம் சுடுகாட்டோட சரி, அப்புறம் எல்லாம் அதே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இது அது பட்டினத்தார் பாடல் தான் அது. ஆமாம், எல்லாமே அது எல்லாமே நமக்கு ஒரு இது சொல்லி வச்சு தாம கொண்டாந்து.
இணைய மல மலளவு எள்ளளவு ஆகிலும் முன்பு செய்த தவம் தனையளவு என்று பரலோகம் சிந்திக்கும் சத்தியமே.
அதாவது சின்ன, அதாவது நம்ம கடவுளை அடையணும்னா ஒரு கடுகு அளவு கூட அந்த பாவம்ன்றது இருக்கக்கூடாது. இல்லைன்னா கடவுளை அடையலாம். அதுக்குள்ள பாதை நான் கிடைக்கும். நாம தான் ஏற்கனவே பாவத்தை எக்கச்சக்கமாக செஞ்சு வச்சுக்கிறோம், எங்கே போய் கிடைக்கிறது?
ஞானம் அடைய என்ன வழி?
ஞானம் அடையிறது ஒன்றுமே செய்ய வேணாம், சும்மா இருந்தால் போதும். எந்த செயலும் செய்யாமல் அமைதியாக நீங்கள் அந்த அதான் அருணகிரிநாதர் வந்து பண்ணாத அற்புதமும் கிடையாது. அவர் ஒரு பெண் விஷயத்தில் வந்து அருணகிரியாரோட ஒரு கெட்ட கெட்ட ஆள் கிடையாது. ஆனால் அவனே வந்து அவங்க அக்கா, கல்யாணம் ஆகாத அக்கா வந்து இவர் பெண் ஒரு சுகம் இல்லைன்னா அவர் தூங்க மாட்டார். அந்த நேரத்தில் அவருக்கு வந்து குஷ்டரோகம் வந்துடுது. அந்த குஷ்டரோகம் வந்து எந்த பெண்ணாலும் சேர்த்துக்கலாம், சேர்த்த மாட்டாருன்னு இவர் கடைசி நேரத்தில் என்ன சொல்றாரு, அவங்க அக்காவே வந்து நான் கல்யாணம் பண்ணி தரது கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இருக்குது, நீ என்ன யூஸ் பண்ணிக்கிறான்னு அக்கா சொல்கிறான். ஆஹா, நான் இவ்வளோ மோசமாக ஆகிட்டேன்னு அவர் திருவண்ணாமலை கோபுரத்துலேருந்து கீழே விழ போகிறார். அந்த நேரத்தில் வந்து பிடிச்சிடறாரு இது முருகன். பிடிச்சிட்டு நான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எடுத்து செய்கிற பாவத்தை ஒரே ஜென்மத்தை செஞ்சுட்டேன், எனக்கு வேணாம், என்னையே காப்பாற்றுனான்னு மாதிரி சும்மா இரு சொல்லுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஒரு ஜென்மத்தை
அதான் அந்த மௌனமும் சொன்னால அதெல்லாம் அது சேர்ந்ததான். அது சும்மா இருந்தா கப்புன்னு வாய் மூடி உக்காண்டாரு. எதுவுமே இல்லை. பன்னெண்டு வருஷம் கழிச்சு எதுவுமே திரும்ப முருகன் வராது. அப்போ வந்து அவர் திருப்பூர் அதுக்கு மேலே தான் பாடினார். அந்த மாதிரி அந்த சும்மா இருன்றது அந்த விஷயம் தான். அது அந்த மாதிரி போகணும்.
எது இல்லை என்றால் முக்தி இல்லை.
எது இல்லை என்றால் முத்தியே வந்து அடைய முடியாது இப்ப இருக்கிற நிலைமையில.
முக்தி இல்லை.
நீங்க வந்து முத்தியை நினைக்கிறதே தப்பு. எப்படி போய் முத்தி அடைய முடியும்? நீங்க அந்த அளவு ஒரு ஒரு இதில் தான் சொல்லுவாங்க, இங்க இருக்கிறவங்க பூரா மா பாவி அங்க ஆத்மாவும் ஒண்ணு கூட கிடையாது. அப்புறம் முத்தி பத்தி பேச முடியும்? ஐயா சொல்லுவார், முத்தினா விளையாட வாங்க போய் கடையில் இருக்கிற பொருளை வாங்கி வச்சுக்கிறதுன்னு. அந்த மாதிரி முத்தி மோச்சன்றது நமக்கு வேணாமா? அதெல்லாம் நமக்கு பேச வேண்டிய அது பெரிய பொருள். பேசினாலும் இப்போ நம்ம அது ஒன்றாம் கிளாஸ் போயிட்டு நம்ம காலேஜ் பற்றி பேசினா என்ன தெரியும்? நம்ம ஒன்றாம் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம் முதல்ல.
வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்க வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
அழுக்கடைந்த மனசையெல்லாம் அலசி பிழியும் சாமி, அவரை போல ஆன்மீகத்தில் பழுத்த பழத்த காமி. அழுக்கடைந்த மனசையெல்லாம் அலசி பிழியும் சாமி, அவரை போல ஆன்மீகத்தில் பழுத்த பழத்த காமி. பொய் புரட்டு கொலை களவு நிறைந்ததிந்த பூமி, பொய் புரட்டு கொலை களவு நிறைந்ததிந்த பூமி. மெய்ஞான வழிகாட்ட அவதரித்தார் சாமி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
ஆறுமுகன் சந்நிதியில் ஆசிரமம் பாரு, ஆறுதலை தருவதற்கு அவரை விட யாரு? ஆறுமுகன் சந்நிதியில் ஆசிரமம் பாரு, ஆறுதலை தருவதற்கு அவரை விட யாரு? வயிற்று பசி தீர இங்கு வருபவர்க்கு சோறு, வயிற்று பசி தீர இங்கு வருபவர்க்கு சோறு. உலகமெல்லாம் பரவியது சாமியோட பேரு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.